மூசா உளுந்தூர்பேட்டையிலிருந்து கேட்குறாங்க, தீய எண்ணங்கள் வராமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்? வெளியில் சொல்ல முடியாத அளவு தீய எண்ணம் உள்ளத்தில் ஏற்படுகிறது, இதை தடுக்க என்ன செய்வது? அல்லாஹ்விடம் துவா செய்து வருகிறேன், இதற்கு ஒரு தீர்வு சொல்லுங்கள்னு சொல்லி கேட்குறாங்க. முதல்ல நமக்கு தீய எண்ணம் வருது அப்படிங்கிறத விளங்கி இருக்கிறீங்க, இதுவே முதல் ஸ்டெப்பு. நீங்க முதல் படியில காலடி எடுத்து வச்சுட்டீங்க தீமையிலிருந்து விலகிறதுக்கு. ரெண்டாவது அல்லாஹ்விடத்துல பிரார்த்திக்கிறீங்க, ரெண்டாவது ஸ்டெப் அழகான ஸ்டெப்புக்கு வந்துட்டீங்க. வேற என்ன தேவை இருக்கிறது? இதை தொடர்ந்து செய்யுங்க, உள்ளச்சத்தோட ஈடுபாட்டோட தொடர்ந்து செய்யுங்க. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படின்னு ஷைத்தானிடமிருந்து அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடுங்க. அல்லாஹ் அதை தான் சொல்றான், வைம்மா என்சகன்னக மினஷ் ஷைத்தானி நஸ்குன் ஃபஸ்தஹித் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஷைத்தானுடைய தீண்டுதலை நீங்க உணரும் பொழுது உடனே அல்லாஹ்விடத்துல ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு தேடுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஷைத்தான்கிட்ட இருந்து பாதுகாப்பு தேடுங்க, ஆமன்து பில்லா சொல்லுங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க, அவுது பில்லாவை அதிகமா சொல்லுங்க. அல்லாஹ்விடத்துல மேலதிகமாக இதுல இருந்து எங்களுக்கு பாதுகாப்பு தானே அல்லாஹ்விடத்துல கேளுங்க. திருக்குர்ஆனோடு உங்களுடைய தொடர்பு அதிகப்படுத்துங்க. இந்த இந்த எண்ணங்கள்ல இருந்து மாறுபடுவதற்கு வேறு நல்ல ஈடுபாட்டுக்குரிய நற்காரியங்களின் பக்கம் உங்களுடைய கவனத்தை செலுத்துங்க. கண்டிப்பா அல்லாஹ் வெகு விரைவிலேயே அதுல இருந்து உங்களுக்கு விடுதலையை பெற்று தந்து நல்ல எண்ணங்களை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ்.